Praise the Lord. கர்த்தருடைய வசனம் மகிமைப்படுவதாக. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம். கர்த்தருடைய வசனம் மகிமைப்பட்டும். இதில் கர்த்தர் நம்மளோடு கூட இடைப்படுகிற ஒரு அழகான ஒரு வார்த்தை தான். ஏசப்பாவை நாம் எப்படி நேசிக்கணும் பாருங்களேன். அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தவர். நமக்காக குழந்தையாய் பிறந்து, நமக்காக பாடுகளை அனுபவித்து, நமக்காக மரித்து, அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தார். அவருக்கு நாம் என்ன செய்கிறோம்? கடந்த நாட்களில் நிறைய ஃபெஸ்டிவல்ஸில் முதுகில் அழுவுன்னு சொல்லுவாங்க, அதை குத்திக்கிட்டு, டிராக்டரை இழுத்துக்கிட்டு, பொக்லைனில் ஃப்ரண்டில் கட்டி தொங்கிக்கிட்டு இப்படியெல்லாம் போகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய மனசெல்லாம் ரொம்ப அங்கலாய்க்கிறது இல்லையா? எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் ரெண்டாயிரத்தி ஏழாவது எட்டாவது வருஷம் நினைக்கிறேன், அவரை நான் முதல்ல முதல்ல பார்த்தேன். அவரை என்னிடத்துல கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அவருக்கு ஜெபம் பண்ணுறேன். அப்போது அவருடைய சின்ன சின்ன விஷயங்கள் கூட இருந்தது. அவங்க குடும்பத்தார் அவரை கைவிட்டுட்டாங்க. அப்போது ஒருத்தர் அவரை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. வாப்பா, என்னப்பா பசிக்குதா, சாப்பிடுப்பா, சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. அந்த பசியில் ரெண்டு மூணு நாளாக அந்த பையன் பசியில் இருந்திருக்கிறாப்புல. அவங்க கொடுத்த சாப்பாடு அந்த பையனுடைய மைண்டை மாற்றிருக்கு. பசியிலே செத்துருக்க வேண்டியது இவர் நமக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு அவர் கூடவே இருந்திருக்கிறார். திடீர்னு ஒரு நாள் அந்த சகோதரரை ஒரு சிலர் சேர்ந்து வந்து மர்டர் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அவர்கிட்ட இருந்த கத்தி எடுத்து அவங்க எல்லாத்தையும் அவன் வெட்டியிருக்கிறான். வெட்டிட்டு டக்குட்டு அவன் நேராக ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறான். அப்போ அந்த நபர் சொல்கிறாங்க, நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு. என்றைக்கோ நான் போக வேண்டியது, நீங்கள் எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, உங்கள் அன்புக்காக நான் இதற்கு அடிமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னா. அவன் ஜெயில் முடிச்சுட்டு வரும்போது தான் எனக்கு இந்த விஷயத்த சொன்னான். ஒரு சாப்பாட்டுக்காக ஒருத்தன் இவ்வளோ பெரிய ஒரு அன்புள்ளவனாக இருக்கிறான் அப்படின்னா, நரகத்துக்கு போக வேண்டிய உங்களை என்னையும் பரலோகத்துக்கு நேராக நடத்தணும்னு ஆசைப்பட்ட ஆண்டவருடைய அன்புக்கு இந்த உலகத்தில் ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னது நடந்திருக்கிறோம். அதனால் இந்த அன்பை ரொம்ப கவனமாக நம்ம கையாளணும்.
இந்த அன்பை ரொம்ப கவனமாக கையாளணும். எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். அந்த குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகம் அதிகம் அதிகமாக கோவில் கோயிலாக சுற்றிக்கிட்டு கிடப்பாங்க. பயங்கரமாக காசு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நிம்மதிக்காக. பல இடங்களுக்கு போவாங்க, வருவாங்க, நிம்மதியே இல்லை, நிம்மதியே இல்லை, நிம்மதி இல்லை. ஒரு நாள் என்னை பார்க்க வந்தாங்க. பார்க்க வந்துட்டு, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னாலும் கேளுங்க தரேன், எனக்கு நிம்மதி வேணும்னு, கொஞ்சம் செலவாகும் பரவாயில்லைங்களா அப்படின்னு கேட்டேன். எவ்வளோ நாளும் பரவாயில்ல. உடனே அவங்கள கண்ணை மூடுங்க, முட்டி போடுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஜெபம் பண்ணி விட்டுட்டு, கண்ணை மூடிட்டு இயேசுவின் ரத்தம் ஜெயன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க அதை சொல்ல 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 அவங்க உள்ளத்தில் ஒரு மாற்றம் வந்தது. இத்தனை வருஷமாக இந்த சந்தோஷத்தை நான் அனுபவிக்கவே இல்லை, இன்றைக்கி தான் முதல்ல நான் அனுபவிக்கிறேன் என்று அவங்க தன்னுடைய அன்பை பெற்றுக்கொண்ட பின்பு அவங்க சொன்ன ஒரு வார்த்தை. எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த ஓய்வு நாளில் ஆண்டவரை புறக்கணித்து உலக வேலைக்காக ஓடிக்கொண்டிருக்கிற எத்தனையோ பேர் இருக்கும்போது அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு என்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம் என்று கர்த்தர் சொல்றார். இந்த அன்பை குறித்து பேசுவது பெரிய விஷயம் அல்ல, இந்த அன்பை போல நம்மளும் வாழ வேண்டும் என்பதுதான் பெரிய விஷயம். ஆண்டவரை பற்றி பேசுவதற்காக மாத்திரம் நம்மளை கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவர் இந்த பூமியில் வாழ்ந்தபோது எப்படி மற்றவர்களுக்காக தன்னை கொடுத்தார், அதே போல் நாமும் மற்றவர்களுக்காக நம்மை அர்ப்பணித்து தேவனுடைய சமூகத்தில் ஆத்துமாக்களை கொண்டு வருவதற்கு போக வேண்டும். அதுதான் தேவன் விரும்புகிற அன்பு, அதுதான் தேவன் விரும்புகிற பாசம். இதில் இருப்பீங்களா? இந்த வார்த்தை புரிஞ்சிச்சா? ஏசப்பா அன்பை கொடுத்து நல்லா பேசலாம், பாட்டு பாடலாம், எல்லாம் ரைட்டு. அதே மாதிரி நம்மளுடைய எதிரிகளாக இருக்கட்டும், பகையிலாக இருக்கட்டும், விரோதிகளாக இருக்கட்டும், அவங்கள நாம் நேசிக்கணுமா? கசப்பு வச்சு என்ன வரப்போகுது, வெறுப்பு வச்சு என்ன வரப்போகுது? இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், மனம் திரும்புவோம், அன்பை பெற்றுக்கொள்ளுவோம், தேவனுடைய நாமத்துக்காக ஓடுவோம். அன்பு தகப்பன் இந்த வார்த்தை மூலமாக ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு என்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென்.